அதற்காக இவர் வெள்ளச்சேலை கட்டி வீதியில வராரு. நீங்க எல்லாமே இருக்காங்கன்னா நம்ம தமிழச்சி இந்த விக்கிரவாண்டியில வீதியில நம்ம சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்ம அக்கா தங்கச்சிக்காக தான் வேட்பாளர் நிற்கிறாரு. நீங்க எல்லாம் தயவு கூர்ந்து ஒவ்வொரு காலி பாட்டில் நீங்க கீழே கிடக்குன்னா ஒரு தாலி கீழே கிடக்குன்னு அர்த்தம். அதை மனசை வச்சு நீங்க ஓட்டு போடுங்க.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் போட்டியிடுகிறார். வேட்புமனு தாக்கலின் போது டெபாசிட் தொகை செலுத்துவதற்காக வெள்ளை சேலை அணிந்து கையில் தாலியுடன் தெரு தெருவாக சென்று காலி மதுபாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் டம்ளர்களை சேகரித்து பழைய இரும்பு கடையில் எடைக்கு போட்டு வருகிறார். அதில் கிடைக்கும் பணத்தை சேகரித்து தேர்தலில் போட்டியிட வரும் இருபதாம் தேதி டெபாசிட் செலுத்த உள்ளார். மது குடிப்பதால் பெண்களின் தாலி அறுக்கப்படுவதாக ஆறுமுகம் குமுறினார். இதை சுட்டிக்காட்டும் விதமாக வெள்ளைச்சேலை, கையில் தாலியுடன் மது பாட்டில்களை பொறுக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக கூறினார்.
பேசுறேன். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் எம் எஸ் ஆறுமுகம் அவர்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளராக நிற்கின்றார். அந்த டெபாசிட் தொகைக்காக இந்த விக்கிரவாண்டி வீதிகளிலே விழு வீழ்ந்து கிடக்கின்ற ஒரு காலி பாட்டில் கிடக்குன்னா ஒரு தாலி வந்திருக்குன்னு அர்த்தம். அந்த வீதிகளிலே கிடக்கின்ற காலி பாட்டில்களை எல்லாம் பொறுக்கி டெபாசிட் தொகை கிட்டி அவர் வேட்பாளராக இங்கே போட்டியிடப் போகின்றார். இவர் வெற்றி பெற்றால் விதவைகளான பெண்கள் ஜாதி ரீதியாக கணக்கெடுக்காமல் சரக்கு ரீதியாக தாலி இழந்த இன்னைக்கு நம்மளுடைய வேட்பாளர் வெள்ளச்சேலை கட்டியிருக்கான்னு சொன்னா இன்னைக்கு கண்ணீரும் கமலமாக கலர் சேலை கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள கண்ணீர் கதறி கதறி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விக்கிரவாண்டியிலே அந்த மதுவினால் விதவைகளான பெண்கள் வெள்ளச்சேலை கட்டியிருந்தா இன்னைக்கு வீதிக்கு ஐம்பது பெண்கள் இன்னைக்கு வெள்ளச்சேலையில வெள்ளச்சேலையோட தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஆனா வேதனையில கலர் சேலை கட்டிக்கிட்டு கதறி குடும்பத்தை கௌரவத்தை காப்பாதற்காக அங்கே கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்க அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக சட்டமன்றத்திலே இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் விதவைகளான பெண்களுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய், அந்த விதவைகளான அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளுக்கு படிப்பு செலவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த டாஸ்மாக் கடைகளிலே பாட்டுக்கு மேல பத்து ரூபா வச்சு கொள்ளையடிக்கின்றதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவார்.